காற்றை விற்றே காசு பார்க்கும் சிங்கப்பெண், இதான்யா பிசினஸ். வணக்கம் மக்களே, இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு வேற லெவல் பிசினஸ் ஐடியா. நாமெல்லாம் சின்ன வயசுல வாயுவை வெளியேத்துறதுக்கு பயப்படுவோம், இல்லனா அவமானப்படுவோம். ஆனா இங்க ஒரு பொண்ணு அதையே மூலதனமா மாத்தி கல்லா கட்டிட்டு இருக்காங்க. சிங்கப்பூரை சேர்ந்த இன்ஸ்டாகிராம் பிரபலம் செங் விங் இ இவங்க என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா? தன்னோட உடம்புல இருந்து வெளியேற வாயுவ, அதாங்க ஃபார்ட்ட, வீணாக்காம பத்திரமா ஒரு பாட்டில்ல புடிச்சு அடைச்சு அதுக்கு ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணி ஆன்லைன்ல சேல்ஸ் பண்றாங்க. விலைய கேட்டாதான் மயக்கமே வருது. ஒரு பாட்டில் கிட்டத்தட்ட ₹25,000ஆம், சுமார் $300. யோசிச்சு பாருங்க, நாம ஒரு மாசம் பூரா ஆபீஸ்ல கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்து பாஸ் கிட்ட திட்டு வாங்கி முதுகு வலி வந்து சம்பாதிக்கிற காசை இவங்க சும்மா புஸ்ஸுன்னு விட்டே சம்பாரிச்சிடுறாங்க. இதுல ஹைலைட் என்னன்னா, ஐயையே இதெல்லாம் யாரு வாங்குவான்னு நாம மூக்க புத்துறோம். ஆனா அந்த பாட்டில வாங்குறதுக்குனே ஒரு கூட்டம் கியூல நிக்குதாம். ஸ்டாக் வந்த உடனே விட்டு தீந்துடுதாம். இவங்களோட பிசினஸ் ஸ்ட்ராட்டஜிய பார்த்தா வடிவேலு படம் காமெடி தான் ஞாபகம் வருது. எப்பா, நீங்க எல்லாம் காத்துல உயிர் வாழ்றீங்க, நான் காத்துலயே காசு பாக்குறவன் சொல்ற மாதிரி இருக்கு. So moral of the story, உலகத்துல எதை வேணாலும் விக்கலாம் போல. திறமை இருக்கிறவன் மார்க்கெட்டிங் பண்ணுவான், இல்லாதவன் அதை 25,000 கொடுத்து வாங்கி முகர்ந்து பாப்பான். This is business.
நம்ம PRIME INDIA channel உங்களுக்கு பிடிச்சிருக்குல?
அப்பனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, பபாய்.